குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி மதியம் குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். திருக்கணிதப்படி வாக்கியப்படி அன்றைக்கு மாலையே மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். அப்போ திருக்கணிதப்படியும் வாக்கியப்படியும் அந்த குரு பெயர்ச்சியினுடைய தேதிகள் மாறுவதில்லை. ரெண்டாவது, ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம், அதாவது மே மாதம் 15ஆம் தேதி 2025 வரைக்கும் ரிஷபராசிக்குள்ளேயே தான் குரு பகவான் இருக்க போறார். அங்கேயே வக்ரமாகிறார், வக்ர நிவர்த்தி ஆகிறார், அங்கேயே அதிசாரமாகிறார். அந்த ராசியை விட்டு தாண்டறதில்லை. இப்போ முழுக்க முழுக்க ரிஷபத்துக்குள்ளேயே ஒரு வருட காலம் குரு பகவான் இருக்க போறார். ஸோ அப்படி குரு அங்கே இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ், என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யாருக்கு அப்படின்னா மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு. நீங்கள் மகரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலனை பார்க்க போகிறோம். முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 4ஆம் இடமான மேசராசிலேருந்து 5ஆம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. ஆல்ரெடி மகரம் ஜென்ம சனியில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. 2ஆம் பாவத்தில் சனி வந்து உட்கார்ந்து அதிகப்படியான போராட்டங்களை கொடுத்துட்டு இருக்காரு. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், குடும்பம்னா என்ன, வருமானம்னா என்ன, சம்பாத்தியம்னா என்ன அப்படிங்கிற எல்லா விதமான படிப்பினைகளையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எதை பேசணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களும், என்னென்ன பழக்க வழக்கங்கள் நன்மையை தரும், என்னென்ன பழக்க வழக்கங்களை விடணும், இது வந்து செயல்முறையாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கார். ஸோ இதை சமாளிக்கிற அளவுக்கு இப்போ ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துருச்சு. தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு ராகு வந்து உட்காந்து உங்களுக்கு அதுக்கு தைரியம் கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். குரு இது வரைக்கும் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார், உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், சரி, பூர்வ புண்ணியஸ்தானம். இதற்கு முன்பு நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்களை செய்து வைத்து உள்ளீர்களோ அந்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான நற்பலனை தரக்கூடிய பாவம் 5. அங்கே போய் இயற்கை சுபகிரகமான குரு பகவான் அமர்றார். 90% ஏழரை சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு நீங்கும்.
கட்டாயம் அதிலிருந்து ஏழரை சனியினோட பாதிப்பிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். இதற்கு முன்பு குரு பார்வை கிடைக்கல. ஏழரை சனி காலகட்டங்களில் இதற்கு முன்னாடி குரு பார்வையே உங்களுக்கு கிடைக்கல. ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சனியும் குரு கூடவே வந்தார். அதுக்கப்புறம் குரு சனியை தாண்டி போனார். படிப்படியாக படிப்படியாக இப்போ 4வது ராசி இருந்து இப்போ 5வது ராசிக்கு வந்தாச்சு. இப்போ தான் அந்த ஏழரை சனியை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. இப்போது இதற்கு முன்பு எவ்வளவு சிரமங்கள் பட்டீங்களோ, எவ்வளவு கஷ்டங்கள் பட்டீங்களோ அத்தனைக்கும் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும், கட்டாயம் ஏற்படுத்தி தரும். ஸோ அது என்னென்ன வகையிலெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன வகையில் இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ குரு பெயர்ச்சி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் தரப்போகிறார். பார்ப்போம் அது என்ன பண்ணுறாரு அப்படின்னு. முதல்ல குரு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பேறு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு குழந்தை பேருக்குண்டான முயற்சிகளை செய்யும் போது கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பேறு சம்பந்தமான பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மகர ராசி மகர லக்ன நண்பர்கள் உருவாக்கக்கூடிய துறைகள் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு பாட்டு கவிதை எழுதுறது, ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறது, ஒரு டைரக்டராக இருக்கிறது, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறது, ஒரு கம்பெனியில் பெரிய ப்ரொடக்ஷனை மேனேஜராக இருக்கிறது, ரா மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு பொருளாக ஒரு உருவமாக மாற்றக்கூடிய வேலை எல்லாமே அது உருவாக்குதல் தான். அது எல்லாமே படைப்பு தான். அப்போது அந்த படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்ன நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் காலகாலத்துக்கு பேசுகிற அளவுக்கு நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு புகழை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், வீடு கட்டி விற்கிறாங்க இல்லையா, இல்லை வீடு கட்டி கொடுக்குற நபராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்க போகுது. படைப்பு தொழிலில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. என்னென்னா இப்போ கரண்ட்டில் கிடைக்காது, அதுதான் விஷயம். இப்போ நீங்கள் செய்த செயலுக்குண்டான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் எல்லாமே பின்னாட்களில் கிடைக்கும். அது உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். நிறைய புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். அப்படி கற்றுக்கிறதுனால தான் உங்களுடைய செயலில் புதுமையை புகுத்துவீங்க. அது மிகப்பெரிய வெற்றியை தரும், மிகப்பெரிய வெற்றியை தரும். நிறைய கற்றுக்கிடுவீங்க. குழந்தைகள் எல்லாம் படிக்கிற படிப்பு நல்லா படிச்சிருவாங்க, அதில் பிரச்சனை இல்லை. அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக என்ன கற்றுக்க முடியும், எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. இப்போ படிப்பை தாண்டி நிறையா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுக்குள்ளே குழந்தைகள் போகிறது. எடுத்துக்காட்டுக்கா சிலம்பம் கற்றுக்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, ஓவியம் வரைகிறது, பாட்டு கற்றுக்கிறது, இந்த மாதிரி புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கற்றுக்கணுங்கிற விருப்பம் வரும். அந்த குழந்தைகள் அதை செய்யவும் செய்வாங்க. அதுவும் நல்ல ஒரு விஷயங்களாக இருக்கும். நிறைய புதிய புதிய சிந்தனைகள் மனதிற்குள் உதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். உங்ககிட்ட நிறைய அட்வைஸ் கேட்டு சில விஷயங்களை செய்வாங்க. ஏன்னா உங்களுடைய பிளானிங் அவ்வளோ பக்காவாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்களை கேட்காம இருக்கக்கூடிய நபர்கள் பின்னாட்களில் ஐயோ முன்னாடியே அவங்க சொன்னாங்களே நம்ம கேட்காம போயிட்டோமேன்னு சொல்லி உங்களை நினைத்து வருத்தப்படவும் செய்வார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய பிளானிங் பக்காவாக இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் மந்திர உச்சாரணம் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த காலகட்டம் நல்லா அந்த மந்திர சக்தி, மந்திர உபாசனா அப்படிங்கிறது நல்லபடியாக கிடைக்க போகுது. தெய்வீக நாட்டம் அதிகரிக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், இஷ்ட தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மனிதர்களினுடைய பழக்க வழக்கம் கிடைக்குங்க. நல்ல மனிதர்களினுடைய பழக்க வழக்கம், நல்ல ஒரு நல்ல எண்ணங்களை உடைய, நேர்மறையான எண்ணங்களை உடைய மனிதர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். அடிக்கடி கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணுங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். பூஜை புனஸ்காரங்களை கடத்துவீங்க, ஹோமத்தில் கலந்துக்குவீங்க, அடிக்கடி கலந்துக்குவீங்க. ஸோ இது எல்லாமே குரு சிம்பிளாக ஐந்தாம் பாவத்தில் இருந்தாலும் இத்தனையும் நடக்குது. ஆனால் அவர் மகர ராசிக்கு, மகர லக்னத்திற்கு அவர் 3 12க்கு அதிபதி, அவர் போய் ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். உங்கள் கண் முன் உங்களுடைய சகோதரம் வளரும். உங்களுடைய சகோதரத்துக்கு தேவையான மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நடக்கும். மாமனாருக்கும் உடல்நிலை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதர வழி ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தது, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான வேலைகளை இந்த குரு பகவான் செய்து விடுவார். இந்த காலகட்டம் உங்களுடைய சகோதரம் சுயமாக முயற்சி செய்து தன்னுடைய சொந்த முயற்சியால் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான மாற்றங்களையும் தேவையான முன்னேற்றங்களையும் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரம் சீட்டு, ஃபைனான்ஸ் இந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா சம்பாதிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். புதுசாக டிமேட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் பணத்தையும் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, இந்த காலகட்டம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியான்னு கேட்டால் கண்டிப்பாக சரிதான். அந்த குரு உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை தான் கொடுக்குறாரு. ஆனால் லாங் டைமாக இருக்கணும், ஷார்ட் டைம் கிடையாது. குரு வருட கிரகம், குரு வருட கிரகம். அப்போ அது ஒரு யோகத்தை கொடுக்குதுன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருந்தது அது யோகத்தை கொடுக்கும். அப்போ லாங் டைம் ப்ராசஸாக பண்ணும்போது தான் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். கண்டிப்பாக ப்ராஃபிட் உண்டு, இல்லைன்னு சொல்லலை.
குழந்தைகளுக்கு அதிகமாக மருத்துவ செலவுகள் செய்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 4ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறார். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் கண்முன் உங்களுடைய குழந்தைகள் வெற்றி பெறுவதை பார்க்க முடியும். நிறைய தடைதாமதங்கள் இருக்கும் அந்த வெற்றி பெறுவதற்கு முன்பு. அதையெல்லாம் தாண்டி உங்கள் குழந்தைகள் உங்கள் கண் முன்னாடியே வெற்றி பெறுவதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதெல்லாமே ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு காதல் விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகள் எடுப்பீங்க, அதுக்குண்டான மாற்றங்களை செய்வீங்க. நிறைய நபர்கள் என்னென்னா, ஆல்ரெடி ஒரு ஃபோன் இருக்குது, பரவாயில்ல இன்னொன்று வாங்கி வச்சா என்ன அப்படிங்கிற சிந்தனை வரும். இன்னொன்று வாங்கி வைப்பீங்க. ஆல்ரெடி ஒரு லேப்டாப் இருக்குது, அதெல்லாம் வேணாம், இன்னொன்று வாங்கலாம். இப்போ அட்வான்ஸ்டாக பெட்டர் ஃபியூச்சராக என்ன இருக்குது அதை பாரு, அதை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். பாக பிரிவினை, டாக்குமெண்ட் சொந்தமாக ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது, அதில் ஏதாவது காரியங்கள் நடக்காமல் தடையாகிட்டு இருந்ததுன்னா இந்த காலகட்டம் அதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நிறைய ஆபரணங்களை வாங்கி சேர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். வெள்ளியாகவோ தங்கமாகவோ நிறைய ஆபரணங்களை வாங்கி சேர்த்திக்கிடுவீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. மூணாவதாக ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ அந்த அக்கம் பக்கத்தினர் கூட நிறைய நட்புறவு உண்டாயிடும். இப்போல்லாம் சிட்டிக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் யார் இருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. கதவை சாத்திட்டு உள்ளே உட்காந்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் அக்கம் பக்கத்தினர் ரொம்ப நெருக்கமாக பழகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. எனக்கு பிஆர் கிடைக்கல, விசா கிடைக்கல, பாஸ்போர்ட்டில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் ஒன்று ரிலீவ் பண்ண மாட்றாங்க, இந்த மாதிரி எந்த விதமான தகராறுகள் இருந்தாலும் இந்த குருவினுடைய அமர்வு அந்த தகராறுகளிலிருந்து நிவர்த்தியை உங்களுக்கு தந்துடும். ஆனால் கொஞ்சம் செலவு பண்ண வைக்கும், கொஞ்சம் அலைச்சலை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் கடைசியில் நிவர்த்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ அது ஒரு பாசிட்டிவான சைனாக பார்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் மேம்படக்கூடிய ஒரு சூழல். இதற்கு முன்னாடி உடல் ஆரோக்கியம் இதற்கு முன்னாடி இருந்ததை விட மறுபடியும் ஒரு படி மேலே தான் போகும். அதற்கு காரணம் மருந்தோ மாத்திரையோ கிடையாது, உங்களுடைய மன தைரியம். மனசுக்குள்ள ஒரு புத்துணர்வு இருக்கும். ஓகே, நம்மளால் முடியும், நம்ம பார்த்துடலாம், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு புத்துணர்வு உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த புத்துணர்வு என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை அப்படியே உடல் அப்படிங்கிற விஷயத்த உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்குது. ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போ நீங்கள் என்னென்னவெல்லாம் நினைக்கிறீங்களோ, உடம்பை பற்றி நீங்கள் நெகட்டிவாக என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உடம்புல போய் அந்த கணையத்தில் போய் ஸ்டோர் ஆகி உங்கள் உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். உடம்புல ஒன்றும் இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கும் போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுமே படிப்படியாக தீரும். முதல்ல உடம்பு பிரச்சனைனா முதல்ல தைரியம் வேணும், பயப்படக்கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவங்க சொல்லாமலேயே உங்களுக்கு அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளுக்கு கட்டாய வளர்ச்சி உண்டுன்னு பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வர்றதுனால இந்த குருவின் பார்வைன்னு இருக்கு இல்லைங்களா, குருவினுடைய சுப பார்வைகள் 5, 7, 9 அப்படிங்கிறது இருக்குது. அப்போ குருவோட பார்வை எங்கெல்லாம் விழுகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் தன்னுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான கன்னியை பார்க்குறார், 11ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார், அதுக்கப்புறம் தன்னுடைய 9ஆம் பார்வை உங்கள் ராசியவே பார்க்குறார். அப்போது 5, 9, 11 மேலும் உங்களுடைய ராசி, இது மூணையும் குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுங்களா? சுப பாவங்களுக்கு சுப கிரகங்களுடைய பார்வை கிடைப்பதே நல்லது. அது குருவின் பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்றது உண்டு. இப்போ ராசியை குரு பார்க்குறார். இது வரைக்கும் இருந்த நெகட்டிவிட்டி உங்கள் மனசுலேருந்து வெளியே போயிடும். நல்லா பண்ணுங்க. முதல்ல உங்கள் மனசுல இருந்த நெகட்டிவிட்டி வெளியே போயிடும். பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. எதையுமே பாசிட்டிவான அப்ரோச்சோட போவீங்க. இது நம்மளால் செய்ய முடியும், செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட எந்த ஒரு விஷயத்தையும் அணுகுவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய காரியங்கள், போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே எந்தவித தடை தாமதமும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறதை உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டம் திட்டமிடுறது விஷயம் எப்படி தெரியுங்களா? இது வரைக்கும் இப்போ கிடைச்ச அனுபவங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் அந்த திட்டத்தை திட்டுவீங்க. அப்படி ஒரு திட்டம் தான் போடக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. உத்தியோகத்தில் வேலையில் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்க முடியும் உங்களால். ஸோ அதில் இருந்த காரிய தடங்கள், வேலையாகட்டும் உத்தியோகம் பண்ணுறதுலேருந்து காரிய தடங்கள்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வர்றதை உங்களால் பார்க்க முடியும். ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு வெளியிருக்கக்கூடிய நபர்களின் மூலமாக கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டுறதுனாலையும் புதிய சிந்தனைகளை புகுத்துறதுனாலையும் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதை நம்மளால் பார்க்க முடியும். நம்ம என்ன பிளான் பண்ணாலும் அது ஃபைனலாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறத நம்மளால் உணர முடியும். எல்லா விதத்துலையும் நம்ம தனிப்பட்டு தெரிவோம். நம்முடைய தைரியம், நம்முடைய விடாமுயற்சி அப்படிங்கிறது தனித்து தெரியும். அந்த தைரியமும் விடாமுயற்சியும் இந்த குருவினுடைய அருட்பார்வையால் சக்ஸஸ்ஃபுல்லான அமைப்புக்குள்ளே வந்துடுது அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது குடும்பச்சனியினுடைய பாதிப்பு குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. மனசை செம்மைப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை அந்த குரு பகவான் செஞ்சிடறாரு. வேற என்ன கவலை, ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியை பார்க்குறாரு. இப்போ கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை நேர்த்தி ஆகும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் சலிப்புகள் எல்லாமே நீங்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்களுடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை மேலதிகாரிகள் மூலமாக நீங்கள் உணர முடியும். உங்களுக்கு உண்டான அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களை யாரெல்லாம் தூற்றி பேசினார்களோ அவர்கள் முன்பு நீங்கள் ஒரு பெரிய நிலைக்கு வருவதை யாருனாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. காரணம், வயது மூத்த நபர்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய அனுபவம் அது உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இப்படியெல்லாம் பண்ணு, இதை பண்ணால் நல்லாயிருக்கும், அதை பண்ண நல்லாயிருக்கும், கூட இருக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை செய்வீங்க. அதை செய்கிறதுனால உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் அப்படியே லிஃப்ட் ஆகும். பாரம்பரிய சடங்கு சம்பிரதாய விஷயங்கள் எல்லாம் வந்து அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல், அதன் மீது ஒரு அபரிவிதமான ஈர்ப்பும் இருக்கும். நிறைய பேர் வந்து யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணுவீங்க. நிறைய பூஜை புனஸ்காரங்களை, ஹோமங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. கடலோர மாவட்டங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள் இல்லை புனித யாத்திரைகள் செல்வதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். ஆன்மீகத்தில் ஏதாவது எடுக்கக்கூடிய முயற்சிகள், ஒரு கோவில் குளம் போகணும்னு நினைக்கிறது வரைக்கும் தடங்களாகிட்டே இருக்குது அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அடுத்தது இன்னொரு பக்கம் போகணும் அதுவும் தடங்களாகிட்டு இருக்குது அப்படின்ட்டு இந்த கோவில் காரியங்கள், தெய்வ காரியங்கள் என்ன தடையாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தி ஆகிடும். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்காக ஒரு விஷயத்தை வேண்டிட்டோம், அந்த காரியம் நம்மளுக்கு நடந்துருச்சான்னு அந்த கோயிலுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருந்துட்டு இருக்கோம், அது ஒரு மனக்குறையாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக நடந்துரும். நல்ல குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். நல்ல குருவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். அது ஒன்பதாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை வந்துட்டாலே போதுங்க. நீங்கள் செய்கிற தப்பு கூட வெளியில் தெரியாதுங்க. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது, நீங்கள் செய்கிற தப்பு கூட தெரியாது. நீங்கள் தப்பே செய்தாலும் அது நல்லதுன்னு சொல்லுவாங்க, அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஒன்பதாம் இடத்துக்கு குருவின் பார்வை கிடைப்பது அப்படிங்கிறது. அடுத்த 11ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை கிடைக்குது. தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். இதெல்லாம் அவ்வளவு நல்ல ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆல்ரெடி இயல்பாக கிடைச்சிட்டு இருந்த வருமானத்தில் ஒரு 2 மடங்கு வருமான முன்னேற்றம் ஏற்படுதுங்க.
செய்கிற வேலை என்னமோ அளவான வேலை தான், ஆனால் அதுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் அப்படிங்கிறது அதிகம். இதுக்கு முன்னாடி அதெல்லாம் கிடைக்கல, இப்போ அது லாபமாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி என்னென்னா அதிகமாக ஆசைப்படும் போது அது ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுது அது. ஏன்னா அது உங்களுக்கு பாதகமாகவும் இருக்கும் 11ஆம் பாவம். இப்போ குருவோட பார்வை இருக்கிறதுனால பிரச்சனையில இழுத்துட்டு வராது. அது ஒரு உபஜயஸ்தானத்திற்கு அதிபதி குரு ஒரு உபஜயஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது பிரச்சனை இழுத்துட்டு வராது, லாபத்தை மட்டும் கொடுக்கும். பாலிய நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய, நல்ல பொருளாதார நிலையில் இருக்கக்கூடிய நபர்களினுடைய பழக்க வழக்கம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய நட்பு கிடைக்கும். தொழிலில் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத உங்களால் பார்க்க முடியும். மேலும் புதிய பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்குண்டான வேலைகளையும் இந்த காலகட்டம் செஞ்சுடுவீங்க. கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மாதம் மாதம் இன்சென்டிவ் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும். இல்லைன்னா ஓவர் டைம் பார்க்குறது, ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலை நடந்துடும். ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. அதே போல் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துக்கு பார்வை செலுத்தும் போது நீங்கள் அப்படி வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போனாலும் நல்லா பாருங்கள், அங்கே ரொம்ப நாள் தங்கி இருக்க முடியாது, ரொம்ப நாள் இருக்க முடியாது. சில காலங்கள் வெளியில் இருந்துட்டு வரலாம், அவ்வளோதான். ரொம்ப நாள் அங்கே தங்கி இருந்து வேலை செய்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு தரமாட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், இல்லை குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் ஏதாவது கிரகங்கள்னு தசையோ புத்தியோ அந்தரமோ நடத்தும் போது இந்த குரு கொடுக்கக்கூடிய பலனில் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். அது உங்களுடைய சுய ஜாதக பொறுத்து முன்பின் மாறுபடும். ஓ, நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கோவில்களுக்கு போகணும் அப்படிங்கும்போது ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர், அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அங்கே நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
திருச்செந்தூர் போனாலும் சரி, ஆலங்குடி போனாலும் சரி, குறைஞ்சது 2 மணி நேரமாவது அந்த கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எப்போ போகணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யணும். இப்படி செய்யும்போது குரு பகவானினுடைய சின்ன சின்ன நெகட்டிவ் கூட மாறிடும், பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். செய்தால் தான் இந்த வழிபாடுகளை ஆத்மார்த்தமாக செய்யும்போது தான் அதை நீங்கள் உணர முடியும். மேலும் மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.